Hi friends, முத்துநகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள்.
எல்லாரும் கை வச்சு கட்டி பிடிச்சிக்கோங்க.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு புதுசாக ஒரு பார்க்குக்கு போகிறோம். அந்த vlog தான் பார்க்க போகிறோம். இந்த பார்க் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது.
அழகா சிரிங்க.
ஃபஸ்ட்டு எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு ஆகர்ஷ்ணா பாப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு அப்படியே பார்க்குக்கு போயிட்டோம்.
சித்தியை பார்த்து சிரிங்க. மாமா வந்துட்டான்.
அப்படியே மாமாவே போட்டுருங்க.
மாமா தாத்தாட்ட கேட்டு மெதுவாக வண்டி ஓட்ட சொல்லு.
வண்டி சென்னைக்கு
தாத்தா மெதுவா வாங்கி ஊத்துங்க.
எப்படி ஓட்ட?
ம் சரி.
தாத்தா மெதுவாக வண்டி ஓட்டுங்க.
தாத்தா
தாத்தா எங்கே வண்டி விட்டுறாங்க? நான் தான் ஓட்டுறேன்.
தாத்தாட்ட கேட்டு மாமா மெதுவாக வண்டி ஓட்டுங்க சொல்லு.
தாத்தாட்ட சொல்லி கொடுக்க சொல்லு, நல்ல மெதுவாக ஓட்ட சொல்லி சொல்லி. தாத்தாவுக்கு மாமாவுக்கு தெரியல. காலேஜில் இதெல்லாம் சொல்லி கொடுக்கல போல.
தாத்தா தாத்தா, மாமாக்கு எப்படி மெதுவா கார் ஓட்டணும்னு சொல்லி கொடுங்க.
என்னம்மா? ஆ சரி சரி, நான் பக்கத்தில் வந்து சொல்லி கொடுத்துட்டே வரேன்னா போதும்.
ம், சொல்லி கொடுங்க.
காலேஜ் சொல்லி கொடுக்கல,
ஐயோ தாத்தா சொல்லி கொடுங்களேன்.
ஏதாவது சொல்லணும் போ.
ஏதாவது சொல்லுங்களேன். அப்படி மெதுவாக ஓட்டுப்பான்னு சொல்லுங்களேன்.
அவன் பையன் தானே போகிறாங்கடா.
இல்ல வேகமா கொடுங்க.
ஏழை வீட்டை விட்டு தாண்டறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுது?
இல்லை இல்லை, பையன் எவ்வளோ பையன் போகுது பாரு.
கையை பிடிச்சி நடந்து நடந்து வரீங்களா?
இப்படிதான் ஜம்ப் பண்ணுங்க.
தாத்தாவும் பேரனும்.
ஆமா
எதுக்கு வேகமாக போகக்கூடாது? வேகமாக போனால் தானே எல்லாரையும் முந்திட்டு நம்ம ஃபஸ்ட்டாக போக முடியும்.
ஆமா,
அப்பா ஓட்டினா மட்டும் வேகமாக போக சொல்லுவாங்க.
எரியுது எரியுது.
அவங்க அப்பா ஓட்டினா மட்டும் பைக்கில் வேகமாக போகணும்.
எரியல, நான் ஆஃப் பண்ணி போட்டு பார்க்க எரியவே மாட்டேங்குது.
எப்படி எரியும்?
எதுக்கு சர்வா வேகமாக போகக்கூடாது சொல்கிற?
இல்லை சுத்தமாக
நான் நேற்று வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டு இல்லை.
வயிறு வலிக்குது.
இப்போ தான் இப்போ லைட்டு தான் எரியுது பாருங்க.
வயிறு வலிக்குதாம்மா?
பார்க்கலாம் எரியாது.
இப்போ வயிறு வலிக்குதா?
ஆமா.
ஆ, ஏறுறதுக்குள்ள வயிறு வலிக்குதுங்க.
அப்போ டாக்டர்கிட்ட போய் பாத்திர வேண்டியது ஒரு வழி.
அக்கா வராங்களா?
ஆமாம்,
ஹலோ பாப்பா.
குட்டி அக்கா எல்லாருமே வராங்க.
நம்ம வாஷிங்
என்னாச்சு?
கடிக்காதுமா அந்த டைனோசர். அக்கா எங்க ஏறிட்டா பாரு. ஐ, அழகா இருக்க சர்க்கஸ், சூப்பரா இருக்க park. ஆ ம்,
நான் ஊஞ்சல் ஆட போறேன்.
ஊஞ்சல் ஆடணுமாம்மா? வா ஏத்தி விடு. உளமாட்டியா?
ஆ.
இம்மா ரொம்ப ஹைட்டா இருக்கு. ஏறுங்க ஏறுங்க, மெதுவா ஏறுங்க. என்னம்மா இந்த வார இருக்கா ஊஞ்சல்? அக்கா பாரு, அக்கா எப்படி ஆடுறா பாரு. ஒன்னு தூக்கி விடட்டா? எம்மா மண் இருக்கிறனால வலிக்காதுன்னு அப்படி ஜம்ப் பண்ணிடலாம். சர்வ வாரியா சித்தி ஒன்று தூக்கி விடுறேன்.
ஓடி போய் ஜம்ப் பண்ண போகிறேன்.
ஓடி வந்து ஜம்ப் பண்ணிடுவியா?
சித்தி பயமா
அப்படியே இல்லை தொங்கு. உங்க வீட்டில் செய்வில்ல அதே மாதிரி தான்.
வேணும், பயமா இருக்குது.
பயமா இருக்குதாம்மா.
ஓடி வந்து ஜம்ப் பண்ண போகிறோம்.
என்னம்மா மாமா உன்னை தூக்கி விடுவாங்க.
மாமா
இதை பிடிச்சி நீ தொங்கு சரியா? அப்படி பிடிச்சிட்டு ஊஞ்சலாடு.
வா,
மாமா, அதான். ஆனா நீங்க தான் எனக்கு கீழே இறங்கிடணும்.
நான் விட்டுருவேன் தூக்கி.
உனக்கு தலை ஒண்ணும் கிடையாது.
நாட்ட வேண்டாமா?
பாபா அப்படியே அந்த ரெட்டாங்களை பிடிச்சு திரும்பி அந்த கம்பாடியே.
யாரு அம்மா உட்காரணும்?
வாம்மா போ, வா வா. எங்க போகணும் வா. ம் ம் அழகா இருக்கே, நீயவே உட்காந்து அடிக்கலாம். அப்படிதான் அப்படிதான். உங்களை தான் அவன் கூப்பிடுறான். என்னம்மா? ம் கொஞ்ச தூரத்தில் நில்லுங்க அம்மம்மா. என்னம்மா? சரியா நேரா உட்காந்துக்கோ, நீ நேரா உட்காந்துக்கோ. ஆகர்ஷனா இருக்கல்ல.
இந்த பார்க் வந்து 9, 9:30க்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் க்ளோஸ் பண்ணாங்க. நாங்கள் சூப்பராக ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம்.
என்னம்மா அக்காவோட சித்ராடா நல்லா இருக்கா? அவளுக்கு தெரியல வேகமானா எப்படி சுத்தம்னு. வேண்டாம். என்னதுமா டைனோசரா? எங்க இருக்கு? சிங்கம் இருக்கா? ம் யானை பத்தியா? யானை இந்த இருக்காமா? சர்வா உட்காரு.
யாரு சர்வாவா?
இதுல ஆகர்ஷனாவே அவ ரைட்லாம் போக முடியாது, அழுதுருவா அப்படின்னா.
இந்த பார்க்கில் வந்து குட்டீஸ் எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நாங்கள் போன அன்னைக்கு அந்த டைமில் பார்க்கில் அவ்வளோவா கூட்டம் இல்லை. அதனால் சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தோம். இன்னும் சாப்பிட்றதுக்குலாம் ஏதாவது கொண்டு வந்தால் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டு போயிருக்கலாமே, குட்டீஸ்கெல்லாம் ஊட்டியாவது விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் ஆச்சு. இங்கேயே ரவுண்ட் டேபிள் மாதிரி ஸ்டோன்லாம் வச்சு அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. அதனால் நெக்ஸ்ட் டைம் வரும்போது சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டைமும் இந்த பார்க்குக்கு போயிருந்தோம். அந்த விளாக் வந்து அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். அப்போ நம்ம கூட lux பாப்பாலாம் சேர்ந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. ஆகர்ஷனா குட்டி வந்து சர்க்கஸில் விளையாடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தா. மோஸ்ட்லி பார்க்குக்கு போகணுன்னாலே நம்ம ட்ரெஸ் வந்துட்டு இந்த சர்க்கஸ்லலாம் விளையாடுறதுக்கு எது ஈஸியாக நல்லா ஃபாஸ்ட்டாக சறுக்கி வர முடியுது அப்படின்னு சொல்லி பார்த்து தான் போட்டு போகணும். குட்டீஸ் எல்லாம் பாருங்கள் சறுக்கி வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி எல்லாரும் கஷ்டப்படுறாங்களே, அதுவும் இல்லாமல் ஆகர்ஷனா குட்டிக்கு வேற மேலேருந்து சர்க்கஸ் விளையாட முடியலையே, நம்மளே ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் குட்டீஸோடு போயிட்டு சர்க்கஸ் விளையாடலான்னு உட்காந்துருந்தேன். ஆகஸ்ட் நான் குட்டியை மடியில் வச்சுக்கிட்டேன். நான் அவங்களே மாதிரி தான் எனக்கும் என்னோடய ட்ரெஸ் மெட்டீரியலும் சறுக்கியே வரவே முடியல. ஏதோ கஷ்டப்பட்டு கீழே வந்து லேண்ட் ஆயாச்சு.
நிறைஞ்சாப்புல இருக்கு, அது இறங்க முடியல.
வந்து அப்படி வா, அப்பதான்
அதை வாங்கி எங்கேயாவது வாங்கி.
போ போ போமணி.
ஆ ஆ ஏறு பாப்போம். ம்
நாங்க கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும்போது வந்தோம். 4 மணிக்கிட்ட
யாருன்னா இப்படி அப்படி வா, அப்படி ஏறு.
அப்ப நிறைய சின்ன பிள்ளைகள் விளையாண்டுட்டு இருந்தாங்க.
ஏய்
மொட்டை மொட்டை வெடிக்க போகுது.
ஆமா,
அங்க பாருங்க, அவன் ஏறுறான், அவனும் ஏறுறான்.
ஏறு ஏறு, அப்படி ஏறி போயிட்டானா?
வா, எங்க போறா?
ஏய் குதிச்சுட்டு போடுறா. என்னம்மா? ம் பாப்போம்.
மெதுவா வா,
ஜம்ப்பு.
இங்க வா.
ஆமா,
ஆட வைங்க ஊஞ்சல்ல.
சுத்து சுத்து ஆகர்ஷ்ணா, காக்கா சுத்து சுத்து சுத்து. ம் எங்கம்மா போகணும்? என்னது டைனோசர்? ஜிராஃபி எங்க இருக்கு? ஜிராஃபி ஊஞ்சல் ஆடுவோமா? உட்காரியா?
மோஸ்ட்லி park க்கு பீச்சுக்கெலாம் போனோன்னா அந்த ஊஞ்சல்லாம் பெரிய க்யூவே இருக்கும், ஆடவே முடியாது. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அடுத்து வேறு குட்டீஸ்க்கு கொடுத்து தான் ஆகணும்.
பாப்பா இதை பிடி.
ஏன்னா க்யூவில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு ஆசை தீர தீர எல்லா ரைடும் போயிட்டாங்க.
ரெண்டு பேரும் நல்லா. ஏம்மா ரொம்ப வேகமா ஆட்டி விடாதீங்க.
அம்மா மெதுவாட்டுங்க, அது கிராஸா போகுது.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம்மா, மெதுவாட்டுங்கம்மா.
என்ன கை ஏமாடுது.
மெதுவாக தான் ஆட்டுறேன்.
ஏய் நிப்பாட்டி, என்னை பத்த தாயே, நான் என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிரு, நிப்பாட்டிரு.
அண்ணன்
நவளுங்க. அவன் ஏறும்போதே சொன்னான், இவெல்லாம் ரைடு போக மாட்டா அப்படின்னு. நான் நவுண்டுக்கிட்டேம்மா. எங்க இருக்கான்னு சொல்லணும்ல, சும்மா அவுட்டுன்னு மட்டும் சொல்லு.
சாப்பிடே மனசு வர மாட்டேங்குது, வாய் கசந்துட்டே இருக்கு.
ஆ சரி, ஆ சரி, நீ கவுண்ட் பண்ணி நான் ஒளிஞ்சுக்கிறேன்.
சர்க்கஸ் ஊஞ்சல் எல்லாம் ஆடி முடிச்சு டயர்டானதுக்கப்புறமா அங்கேயே ஒளிஞ்சு பிடிச்சி விளையாட ஆரம்பிச்சிட்டோம்.
கண்டுபிடிச்சிட்டியாமா? ம் ம்
பிஸ்கட் எங்க எடு, எதுக்குள்ள இருக்கு?
கண்ணாமூச்சிலாம் விளையாண்டு முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம்.
வீட்டுக்கு போவோம், நாளைக்கு வருவோம். பாப்பா கையை பிடிச்சுக்கோ, தனுஷா நீ அக்கா கையை பிடிச்சுக்கோ, சர்வாணி பாப்பா கையை பிடிச்சுக்கோமா.
ஆனால் அந்த கேட்டு கிட்ட வரைக்கும் போயிட்டோம். அதுக்கப்புறமா யாருக்குமே போகவே மனசு இல்லை.
ம்
சரி, கொண்டு வந்த பிஸ்கட் அங்கேயே வச்சு கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு இந்த பார்க்கை எப்போ தான் க்ளோஸ் பண்ண வருவாங்க, யார் தான் வருவாங்கன்ட்டு நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். கடைசி வரைக்கும் யாருமே வரல. நாங்களாவே தான் வெளியில் கிளம்புனோம்.
ம் ஐயோ, இப்போ என்ன தேடி வருவானே நினைச்சேன். ம்
அது எல்லாத்தையும் தூக்கி வச்சுக்கிறாள் மடியில. சரி, ஆறு நான் கொடுத்துட்டு கிளம்புவாங்க.
<laughs>
என்ன
அங்க விளக்கு மேல
இது என்ன ஐஸ்கிரீம் வாங்குதா? அந்த இருந்து
மண்சட்டியா
ஏதோ சொல்லுவாங்க
மண்சட்டியில இருக்கு.
என்னம்மா அண்ணனுக்கு பால் போட்டியா?
ஐஸ்கிரீம் குல்ஃபி. ஆ, குல்ஃபியை எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அது என்ன?
போது சோனியா பாட்டிச்சு விட்டுப்பா மேலே.
பார்க்கில் நல்லா ஆட்டம் போட்டுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற டாய்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகர்ஸ் நான் எல்லாமே என்னோட டாய்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்டு இருந்தா. சும்மாவே அவட்டிருந்து ஒரு பொருள் கூட வாங்க முடியாது. இன்னைக்கு அவள் டாய்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து போட்ட உடனே அங்கே இங்கேயும் ஓடி ஓடி எல்லா டாய்ஸையும் எடுத்து வச்சிட்டு இருந்தா.
பேட்டர் இப்போ எடுக்க போற பாலை போடு, பால் போடு. இந்த அண்ணனுக்கு பால் போடுவோம். சரி, அப்ப நீ போடு, நீ போடு பாலை.
எப்படி யூஸ்?
சிரி சிரினா இப்போ உனக்கு இது ஹாய் சிரி அப்படின்னு சொன்னா அது பேசணும் நமக்கு. அது எப்படி
அண்ணனுக்கு பால் போடு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபன்னாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏப்பா.
Thank you so much for watching friends. Keep watching, stay connected.